எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அநேகர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மேலும் நம்ம சேனல் chengam ag churchன்னு எடுத்துக்கோங்க. பிளாக் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை டச் செய்யுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை டச் பண்ணுங்க. உடனுக்குடன் வீடியோவை நோட்டிபிகேஷனா பெற்று அதை பார்த்து ஆசீர்வாதம் பெறுங்கள். நன்றி.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா. பாடலை உணர்ந்து சேர்ந்து நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா. வேதத்தின் ரகசியம், வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட உம் வெளிச்சம் தந்தீரையா. வேதத்தின் ரகசியம், ஆமென் ஆமென், உம் வெளிச்சம் தந்தீரையா. பாதம் அமர்ந்து நான் உம் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீர். சந்தோஷமாய் உணர்ந்து பாதம் அமர்ந்து நான் உம் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீரையா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, ஹல்லேலூயா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா. துன்பத்தின் பாதையில், துன்பத்தின் பாதையில் நடந்த அந்நாளில் தூக்கி, ஹல்லேலூயா, உணர்ந்து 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 துன்பத்தின் பாதையில் ஸ்தோத்திரம் தூக்கி சென்றீரையா. அன்பரும் கரத்தால், அன்பரும் கரத்தால் அணைத்து அணைத்து தினம் ஆறுதல் தந்தீரையா. அன்பரும் கரத்தால் அணைத்து தினம் அதிசயம் செய்தீரையா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. சத்தமாய் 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 கரங்கள் தட்டுகிற சத்தம், பாடுகிற சத்தம் உயரட்டும். நன்றி ராஜா. முழு பலத்தை கர்த்தருக்காக செலவிடுவோமாக. இயேசு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம் நான் ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம் நான் ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவ நாளெல்லாம்.